வணக்கம் மக்களே. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சுவையான சட்னி எப்படி செய்து தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் எப்படி தேங்காய் சட்னி செய்வாங்களோ அது மாதிரி தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நல்லா ஒரு தேங்காவை நல்லா உடச்சி அதில் பாதி மூடி நல்லா நோண்டி தேங்காய் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு உடைச்ச கடலை, அதுக்கப்புறம் 3 அல்லது 4 முழு பச்சை மிளகா, அப்புறம் கொத்தமல்லி, அப்புறம் தேவையான அளவு உப்பு. இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கப்புறம் ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம தேங்காவை மட்டும் அரைச்சி ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா தேங்காய் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் நம்ம தேங்காய் மட்டும் கொஞ்சம் ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கூடவே பச்சை மிளகாவும் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஸோ இப்போ தேங்காய் மட்டும் நல்லா அரைச்சி எடுத்துக்கினாச்சு. ஸோ அதை மாதிரி நல்லா கொஞ்சம் நொர நொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி, உடைச்சக்கடலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க தேங்காய் கூட இதையும் நல்லா சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ நல்லா இந்த பதத்துக்கு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கினா நம்மளுக்கு சுவையான தேங்காய் சட்னி ரெடி நண்பர்களே. ஸோ பார்க்கும்போதே நல்லா ஹோட்டலில் எப்படி நம்ம நல்லா இருக்குமோ அதை மாதிரியே இருக்கும். நல்லா மணமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஸோ இதுக்கப்புறம் நம்ம தாளிப்புக்கு வாணலில் எண்ணெய் விட்டுக்கின்னு கொஞ்சம் கடுகு இதெல்லாம் போட்டு தாளித்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தாளிப்புக்கு வாணலில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிட்டு அப்புறம் கடுகு, 2 காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிப்புக்கு எடுத்துக்கலாம். இப்போ ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் சட்னி கூட இந்த தாளிப்பை சேர்த்துக்கலாம். ஸோ சுவையான தேங்காய் சட்னி ரெடி நண்பர்களே. ஸோ நீங்களும் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. ஸோ இப்போ தான் நம்ம சேனல் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டுங்க. ஸோ நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.